raayan வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வேற லெவலில் ரிலீஸ் ஆகக்கூடிய படம். நம்ம dhanush அவர்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்க படம். குறிப்பாக பா பாண்டி அப்படிங்கிற ஒரு தரமான வெற்றி படத்துக்கு பிறகு நம்ம dhanush அவர்கள் இயக்கியிருக்க படம். ஆனால் பா பாண்டி ஸ்டைலில் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு வட சென்னை புதுப்பேட்டை ஸ்டைலில் ராவான கேங்ஸ்டர் படமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த படத்தோட ட்ரைலர்லேயே காட்டிட்டாரு இயக்குனர் dhanush. இப்போ இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சை நடத்தி முடிச்சிருந்தாரு. இப்போ அங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, பொதுவாக இந்த raayan படத்தில் ஒரு இயக்குனராக சொல்லுங்கள், நீங்கள் இந்த படத்தில் நடிக்காமல் இருந்தால் குறிப்பாக raayan கதாபாத்திரத்தில் வேற எந்த ஹீரோவை நடிக்க வச்சுருப்பீங்க, கரெக்டாக இருப்பார், பொருத்தமாக இருப்பார் அப்படின்னா, அதற்கு dhanush சொன்ன பதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படிங்கிற அந்த பேர் தான். நமக்கே தெரியும் rajinikanth வந்து dhanushோட முன்னாள் மாமனார். ஸோ அவருடைய படங்களோட டைட்டில்கள் எல்லாத்தையுமே dhanush வச்சார். படிக்காதவன், பொல்லாதவன், இப்படி நிறைய டைட்டில்களை சொல்லிட்டே போகலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய மாப்பிள்ளை படத்தை அப்படியே டைட்டில் மட்டும் இல்லாமல் அஃபீஷியலாகவே ரீமேக் பண்ணார். பட் பெருசாக கிளிக் ஆகலை. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் அப்படியே ரஜினியை பின்பற்றுகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வந்துச்சு. ஆனால் பாருங்கள், திடீர்னு பார்த்தா அவருடைய மனைவி ஐஸ்வர்யாவுக்கும் dhanushுக்கும் விவாகரத்து அளவுக்கு போயிடுச்சு. ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஆனாலும் கூட என்னதான் பிரிந்தாலும், ரஜினியின் மீது வருத்தம் இருந்தாலும் கோபம் இருந்தாலும், ஒரு படத்தோட கதை கதாபாத்திரம் அப்படின்னா உண்மையாலுமே யார் நடித்தா இதுக்கு பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்போது, ரஜினி நடித்தா பொருத்தமாக இருப்பாங்கும் போது அதை மறுக்காமல் பொது மேடையிலேயே ஒத்துக்கிட்டாரு dhanush. ஸோ dhanush நிஜமாவே பெருந்தன்மையான ஒரு மனிதர் அப்படின்னு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த raayan படத்தோட ரிலீஸுக்காக ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.